எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மத்திய பட்ஜெட்ல வரி குறைப்பிற்கு பிறகு தங்கம் விலை தொடர்ந்து சரிந்து வரும் நிலையில் மக்கள் ஆர்வமாக சென்று தங்கத்தை வாங்கி வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையே தங்கம் விலை இனி எப்போதும் குறையுமா, இல்ல சீக்கிரமாகவே அதிகரிக்குமா, இப்போது தங்கத்தை வாங்கலாமா, இல்ல இன்னும் கொஞ்ச நாள் காத்திருக்கலாமா அப்படின்னுட்டு பல கேள்விகள் நமக்குள்ள வரும். இது பற்றி ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் பதில் கொடுத்திருக்காரு. தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு காரணம் மத்திய பட்ஜெட்ல இறக்குமதி வரி குறைக்கப்பட்டதுதான். கடந்த பத்து நாட்கள்ல மட்டும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் நானூத்தி தொண்ணூறு வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இதனால பொதுமக்கள் தங்கம் வாங்குவது அதிகரித்துள்ளது. இதற்கிடையே தங்கம் விலை தொடர்பாக பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் சில முக்கியமான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் தனது யூடியூப் சேனல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் நேற்றைய தினம் பதினைந்து குறைந்து ஆறாயிரத்து நானூத்தி பதினைந்தாக இருந்தது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஏழாயிரமாக இருக்கிறது. தங்கத்திற்கான இறக்குமதி வரி குறைக்கப்பட்ட உடனேயே விலை சரசரவென குறைந்துவிட்டது. இதனால் அனைத்து நகை கடைகளிலும் விற்பனை அதிகரித்திருக்கிறதா வியாபாரிகள் சொல்றாங்க. வாடிக்கையாளர்கள் வருகை எழுபத்தி ஐந்து சதவிகிதம் வரைக்கும் அதிகரிச்சிருக்கிறதா வியாபாரிகள் சொல்லிட்டு இருக்காங்க. தங்கம் இப்போது குறைந்திருந்தாலும் அடுத்த ஆறு மாதங்களில் அது மீண்டும் அதிகரிக்க தொடங்கும். அமெரிக்காவில நடக்கிறத பார்த்தா தங்கம் விரைவில் அதிகரிக்க தொடங்கும் அப்படின்னு மிக தெளிவா தெரியுது. அமெரிக்காவில தங்கம் விலை பெரிய அளவுல குறையல. நம்ம நாட்டுல மட்டும் வரி குறைப்பால தங்கம் விலை குறைஞ்சிருக்கு. இன்னுமே கொஞ்சம் இறக்குமதி வரி இருக்கு. நினைச்சா அதை கூட குறைக்கலாம். ஆனா அடுத்த பட்ஜெட் வரைக்கும் அதை குறைக்க மாட்டாங்க. அதுக்குள்ள தங்கம் விலை மீண்டும் பதினைந்து சதவிகிதம் அதிகரிச்சிடும். இந்த இறக்குமதி வரி குறைக்கிறதுனால தங்க பத்திரங்கள் வாங்கியவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம்தான். இதன் காரணமாகவே நான் தங்க பத்திரங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். தங்க பத்திரங்கள்ல இன்னும் சில ரிஸ்க் இருக்கதான் செய்யுது. எனவே பார்த்து முடிவெடுத்துக்கோங்க. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அதை நகைகள் அல்லது காயின்களாக வாங்கி வைக்கிறது தான் நல்லது. அவசரம் அப்படின்னா தங்கம் இந்த மாதிரி இருந்தாதான் நமக்கு உதவும். இன்னும் சிலர் இனி நிரந்தரமாகவே தங்கம் விலை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தயவு செய்து அதை நம்பாதீங்க. இது தற்காலிகமாகத்தான் குறைஞ்சிருக்கு. வெள்ளி விலையும் கூட ஒரு கிலோ ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இதற்கு இரண்டு காரணம் இருக்கு. இறக்குமதி வரியை குறைச்சது ஒரு காரணம். ஆனா அதை விட முக்கிய காரணம் சர்வதேச சந்தையில வெள்ளியின் விலை கவிழ்ந்து விட்டது. ஒரே வாரத்துல மிகப்பெரிய அளவுல சரிவை சந்திச்சிருக்கு. இதன் காரணமாகவே தங்கமும் வெள்ளியும் ஒண்ணு கிடையாது. முதலீடாக வெள்ளியை வாங்கவே முடியாது அப்படின்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். உலகத்திலேயே அதிகபட்சமாக வெள்ளியை இறக்குமதி செய்யக்கூடிய நாடாக சீனா இருக்குது. அந்த சீனாவே வெள்ளி வாங்குவதை நிறுத்திட்டாங்க. இதுவே முக்கிய காரணம். இதன் காரணமாகவே தங்கம் மாதிரி வெள்ளியை வாங்கி சேமிக்க முடியாதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு பேசி முடிச்சிருக்காரு ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். இது ஒரு செய்தி மட்டும்தான். இதை நிச்சயமா முதலீட்டு ஆலோசனையாக நாம எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்பாக உங்கள் பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.